இன்னைக்கு நம்ம வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிவந்த ஒரு ஜாப்பனீஸ் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த மூவியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஸ்குவிட் கேம் சீரிஸ் கேள்விப்பட்டிருப்போம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க. எப்படி அந்த சீரிஸ் பார்க்க பார்க்க த்ரில்லிங்கா இருக்குமோ அதே போல இந்த படம் பார்க்க பார்க்க வேற மாதிரி இருக்கும். இந்த படத்தோட பேரை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், மறக்காம ஹெட்ஃபோன்ஸ் ஆர் ப்ளூடூத் பண்ணிக்கோங்க. அதே போல நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறோம் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படம் ஆரம்பிச்சதும் யாரோ ஒருத்தர் காட்டுறாங்க. அவன் போனையே பார்த்துட்டு சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரி சோகமா இருக்க அப்ப அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு பொண்ணு வரா. இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா இவ தான் நம்ம ஹீரோயின். அங்க உட்கார்ந்துட்டு இருக்கா இல்லையா அவனோட பொண்டாட்டி இவ தான். அப்ப அவ கேக்குறா, ஹனி ஏன் சோகமா இருக்க, என்னாச்சு? நானும் லாஸ்ட் டூ டேஸா பாக்குறேன், நீ இந்த மாதிரி தான் இருக்க, என்னாச்சு என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லி அவ கேட்க அதுக்கு அவன் சொல்றான், இல்ல இல்ல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அது எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன்னு சொல்லி அவ சொல்ல அதுக்கு ஹீரோயின் சொல்றான், ஹனி நான் உன் பார்ட்னர், நீ என்கிட்ட சொல்லிதான் ஆகணும், நீ இந்த மாதிரி சோகமா இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லு, நான் கண்டிப்பா என்னால முடிஞ்சதை நான் பண்றேன் சொல்லி சொல்ல. அதுக்கப்புறம் அவன் சொல்றான், இல்ல இல்ல உனக்கே தெரியும் நான் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி, இப்ப அது லாஸ் ஆயிடுச்சு, ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப டவுன்ல போயிட்டு இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, கையில இருக்கிற எல்லா பணத்தையும் அதுல போட்டேன், இப்ப காசு இந்த மாதிரி போனதை நினைச்சா நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்ல, எனக்கு அதே யோசனை இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். உடனே ஹீரோயின் சொல்றா, ஹனி விடு, இப்ப என்ன காசு தானே போச்சு, சரி ஓகே அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கலாம், அதை விட்டு நீ சோகமா இருந்தா என்ன அர்த்தம், சரி எவ்வளவு காசு சொல்லி கேட்க அதுக்கு அவன் சொல்றான் ஒன் மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லி. உடனே ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா, ஒன் மில்லியன் டாலரா, அவ்வளவு காசுக்கு எங்க போறது, உண்மையாவே இது பெரிய விஷயம் தான் சொல்லி பாத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இவன் சொல்றான், நான் தான் சொன்னேன் இல்லையா அது பெரிய விஷயம் தான், கையில காசு வேற இல்ல, பேசாம போய் சேர்ந்துடலாம்னு சொல்லி தோணுது, என்னதான் வாழ்க்கைன்னு சொல்லி புலம்ப. அதுக்கப்புறம் மறுபடியும் ஹீரோயின் சொல்றா, சரி சரி நீ ஃபீல் பண்ணாத, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் என் பாஸ்கெட் எல்லாம் சொல்லி என்னால எவ்வளவு காசு முடியுமோ அவ்வளவு காசு திரட்டுறேன், நீ சும்மா புலம்புறதை விட்டு உன்னால அடுத்து என்ன பண்ண முடியும்னு சொல்லி பாரு சொல்லிட்டு அவள அங்கிருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் பாஸ்கெட்டை கேட்கறதுக்கு முன்னாடி அவளே ஒரு மாதிரி சோகமா தான் வரா. வந்து அவ பாஸ்கெட்டை பணம் கேட்க அதுக்கு அவன் சொல்றான், எது ஒரு மில்லியன் டாலரா, ஏமா உன் சம்பளம் எவ்வளவு உனக்கு தெரியுமா, நீ கேட்கற அமௌண்ட் எவ்வளவு பெரிய அமௌண்ட் தெரியுமா, சரி நான் கொடுக்குறேன்னு சொல்லி வச்சுக்கலாம், அந்த காசு எப்படி உன்னால அடைக்க முடியும், நீ எவ்வளவு பெரிய அமௌண்ட் கேட்கறேன்னு சொல்லி உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி அவன் பேச அதுக்கு ஹீரோ அமைதியாவே இருக்கா. அதுக்கப்புறம் அவனே சொல்றான், சரி ஓகே உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு, பட் இந்த காசு என்னால கொடுக்க முடியாது, ஆனா எனக்கு தெரிஞ்சு இதை உன்னால சம்பாதிக்க முடியும், ஆனா அதுக்கு நீ ஒரு கேம்ல கலந்துக்கணும், உனக்கு ஓகேன்னு சொல்லு, நான் ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் சொல்ல அதுக்கு ஹீரோ யோசிக்கிறா. அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் சொல்ல நம்ம ஹீரோ ஒத்துக்கிறா. அதுக்கப்புறம் சீன் அப்படி முடிஞ்சு அடுத்த சீன் பார்த்தா அந்த பாஸ் சொன்னால அந்த பர்சன் அவனை கட்டுறாங்க. அவன் நம்ம ஹீரோயின் கிட்ட பேசுறான், மேடம் உங்களுக்கு பண தேவை அதிகமா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நீங்களாவே வாலண்டியரா கேம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி அவன் கேட்க அதுக்கு ஹீரோயின் கேட்கறா, ஆமா நான் சொன்னேன், சரி ஓகே கேம்ல ஜெயிச்சா அவ்வளவு பரிசு தெரியும்னு சொல்லி கேட்கறா. அதுக்கு அவன் சொல்றான் ஹண்ட்ரட் மில்லியன் அப்படின்னு சொல்லி. உடனே ஷாக் ஆயிரா, ஹண்ட்ரட் மில்லியனா, நீங்க சொல்றத பார்த்தா நம்ப மாதிரியே தெரியலையே, உண்மையாவே ஹண்ட்ரட் மில்லியன் தருவீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு அவன் சொல்றான், மேடம் நம்பிக்கை தான் இங்க எல்லாமே, நீங்க நம்புங்க, நம்பி வந்து கேம் விளையாடுங்க, அப்புறம் பாருங்க நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லி உங்களுக்கே புரியும்னு சொல்லி சொல்ல நம்ம ஹீரோ ஓகே சொல்றா. அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னா, சரி ஓகே மேம் இந்த ஜூஸ் குடிங்க, இன்னும் சில பேர் இருக்காங்க சக போட்டியாளர்கள், அவங்களையும் நான் கூட்டு வரணும் இல்லையா, நீங்க ஜூஸ் குடிச்சு முடிங்க, நான் போய் அவங்களை கூட்டு வரேன்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ ஜூஸ் குடிக்க அப்புறம் அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. நம்ம ஹீரோ அங்க மயங்கி விழுந்தா இல்லையா, இங்கதான் எழுந்து பாக்குறா. எழுந்து பார்த்தா வேற ட்ரெஸ் போட்டிருக்கா. அதே போல சுத்தி சுத்தி பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இதே போல யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அந்த யூனிஃபார்ம்ல எல்லாத்துலயும் நம்பர் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஷாக்கா பாத்துக்க ஒவ்வொருத்தரும் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவ எல்லாரையும் ஒரு ஒருத்தரையா பாக்குறா. ஒரு வயசானவன் இருக்கான், ஒரு பையன் இருக்கான், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு லேடிஸும் இருக்காங்க. அந்த ரெண்டு மூணு லேடிஸ பார்த்த உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றா அப்படின்னா டக்குன்னு அவங்க கிட்ட போறா. இவன் ஏன் அவ்வளவு சீக்கிரமா அவங்க கிட்ட போறா அப்படின்னா அங்க இருந்தாங்க ரெண்டு பேர், அதுல ஒருத்தரோட ஃப்ரெண்டு. அவளை பார்த்துட்டு பேச ஆரம்பிக்கிறா, ஹே மிஸ்ஸு நீங்க என்ன பண்ற, நீ இந்த கேம்ல கலந்துக்கலாம்னு சொல்லி வந்தியான்னு சொல்லி கேட்க அதுக்கு அவ சொல்றா, ஆமா ஆமா, ஆனா நான் உன்னை எதிர்பார்க்கல, உனக்கு என்ன பணம் தேவை, உன் ஹஸ்பண்ட் தான் இருக்காரு இல்லையா, அவர் தான் நிறைய சம்பாதிக்கிறாருன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஹீரோயின் சொல்றா, இல்ல எல்லாமே ஷேர் மார்க்கெட்ல போயிடுச்சு, அவரே ரொம்ப சோகமா இருக்காரு, ஒன் மில்லியன் அமௌண்ட் வேணும். ஆனா இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த கேம்ல ஜெயிச்சா நூறு மில்லியன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக மட்டும் தான் அந்த கேமுக்கு நான் வந்தேன்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அதுக்கப்புறம் ஹீரோட ஃப்ரெண்ட் அதான் சொல்றா, உனக்கு அந்த தேவை, எனக்கு அதே போலதான், இங்க இருக்கிற எல்லாருக்கும் கதை இருக்கும், எல்லாருக்கும் பண தேவை இருக்கு, அதனால மட்டும் தான் நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கோம்னு சொல்லி அவளும் சொல்றா. அதுக்கப்புறம் இந்த சீன் அப்படியே போயிட்டு இருக்க டக்குன்னு பார்த்தா ஒரு மாஸ்க் போட ஒருத்தன் வரான். அவங்க கூட நாலு பேர் வராங்க. அவங்க கையில கன்னோட வராங்க. அவங்க பார்த்த உடனே இவங்க எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பயப்படுறத பார்த்து அந்த கேப்டன் சொல்றான், பயப்படாதீங்க, நாங்க யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டோம், இந்த கேம்ஸோட ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதான் நானே வந்தேன்னு சொல்லி இந்த கேப்டன் சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நாங்க உங்களுக்கு மூணு ரவுண்ட் வைப்போம், அந்த மூணு ரவுண்ட் கேம்லயும் நாங்க சொல்ற ரூல்ஸை ஃபாலோ பண்ணி யாரு விளையாடி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நூறு மில்லியன் டாலர் நாங்க சொன்னபடி தருவோம். சோ அந்த கேம்ஸ்ல நீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்க எலிமினேட் ஆயிடுவீங்க, அது ஒவ்வொரு ரவுண்ட் முடிவுலயும் உங்களுக்கு தெரியும் சொல்லி அவங்க சொல்றாங்க. இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கேட்கறான், அதெல்லாம் ஓகே சார், நீங்க ஏன் மாஸ்க் போட்டிருக்கீங்க, அந்த மாஸ்க் எல்லாம் கழட்டலாம் இல்லையா, இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி சொல்ல, அதுக்கு அவங்க சொல்றாங்க, இது ரூல்ஸ், நாங்க ரூல்ஸை பிரேக் பண்ண மாட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்க கூடாது, நீங்க கேம் விளையாட வந்திருக்கீங்க, கேம் மட்டும் விளையாடுங்க, எங்களை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான் சொல்லி அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் இவங்களும் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்க அந்த கேப்டன் சொல்றான், நீங்க யாரும் நிறைய கேள்வி கேட்கறீங்க, இங்க கேள்விக்கு பதில் கிடையாது, நீங்க விளையாடுங்க, விளையாடி பணத்தை ஜெயிங்க, அதுதான் நீங்க வந்திருக்கீங்க, அதை விட்டு எல்லாம் சும்மா சும்மா கேள்வி கேட்கறீங்க, விளையாட்டு சம்பந்தமான கேள்வி மட்டும் கேளுங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்றோம், மத்த கொஸ்டின்ஸ்க்குலாம் பதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாரும் கம்ப்ளீட்டா அமைதியா வராங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கும் number one, number two, number three அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கேம்ல கலந்துக்கிறாங்களோ அத்தனை பேரோட நேம் லிஸ்ட் அவங்க வர மாதிரி காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் இந்த டீம் மேல கூட்டு போறாங்க. மேல கூட்டு போய் இப்பதான் ஃபர்ஸ்ட் கேம் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேம் பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, இப்ப ரவுண்ட் ஒன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க சொல்ல இவங்க டீமா பிரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேம் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பாய்ஸ்க்கு அந்த மாதிரி பண்ணி முதல்ல என்ன பண்றாங்களோ அவங்க தான் வின். சோ கொடுத்த நேரம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள யார் முடிக்கலையோ அவங்க எலிமினேட்டட்னு சொல்ல உடனே யாரும் பொசிஷன்ல போய் நின்னுக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவளுக்கு யார் வரான் அப்படின்னா ஒரு வயசான ஒருத்தன் வரான். அவன் அவனை பார்த்த உடனே ரொம்ப அன்கம்ஃபர்டா ஃபீல் பண்றான். சோ இதை நான் எப்படி பண்றது, நான் வீட்டுல அவருக்கே அந்த மாதிரி பண்ண மாட்டேன், இங்க யாருனே தெரியல, அது ஒரு கிழவனா இருக்கான், இவனுக்கு போய் எப்படி நான் பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்ட் இருக்கால, அவ பேசுறா, ஹே இங்க பாரு, என்ன யோசனை, நூறு மில்லியன் ஃபர்ஸ்ட் அதை யோசி, அது மட்டும் இல்லாம இந்த கேம் நீ கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உன்னை எலிமினேட் பண்ணிடுவாங்க, தயவு செஞ்சு பண்ணிரு, நீ பண்ணல அப்படின்னா இந்த போட்டியில இருந்து உன்னை தூக்கிடுவாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ஹீரோயின் வேற வழி இல்லாம என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த கிழவனுக்கும் ரொம்ப ஹாப்பி, பா நல்ல வேளை நமக்கு இந்த மாதிரி ஒருத்தி கிடைச்சிருக்கா, இவ்வளவு பார்த்தாலே போதுமே ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் என்ஜாய் பண்ணி தரான். இந்த சீன் பாக்குறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். அதுக்கப்புறம் நேராக நேராக நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவ வேற மாதிரி பண்ணி அந்த கிழவனை முடிச்சு விட்டுறா. சொல்ல போனா ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயின் தான் முடிக்கிறா. ஹீரோயின் முடிச்ச பிறகு ஒரு நிமிஷம் டைம் இருக்கு. அதுக்கப்புறம் மொத்தம் ஒவ்வொருத்தரா முடிக்க ஒரு கப்பிள்ஸ் மட்டும் முடிக்காம இருக்காங்க. அதுக்கப்புறம் முதல்ல அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த ரூல்ஸ் பிரகாரமே அந்த ஒரு கப்பிள்ஸ் அவங்க எலிமினேட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் காட்டுறாங்க. இந்த சீனை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நல்ல வேளை ஹீரோனுக்கு வயசான ஒருத்தன் வந்தான், அதனால ஹீரோயின் சீக்கிரமா முடிச்சிட்டா. எவனா திடகாத்திரமா வந்து அவனை பண்ண முடியாம போய் அவன் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இருந்தானா, சோ அந்த விதத்துல அந்த கிளம்ப வந்ததுனால நம்ம ஹீரோ சீக்கிரமா முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் முடிச்ச பிறகு அடுத்த ரவுண்ட் காட்டுறாங்க. அடுத்த ரவுண்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எப்படி பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ் பண்ணாங்களோ அதே போல இப்ப கேர்ள்ஸ்க்கு பாய்ஸ் பண்ணி ஆகணும். சோ இந்த டைம் எல்லாரும் கப்பிள்ஸா நிக்க நம்ம ஹீரோயின் பக்கம் பார்த்தா யாராவது புதுசா வந்து நிக்கிறான். அவனை பார்த்த உடனே ஹீரோயின் கேக்குறான், நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் மீட் பண்றோம், என் பேர் எதுன்னு சொல்லி ஆரம்பிக்க உடனே அவன் சொல்றான், இல்ல இல்ல எனக்கு இன்னும் முன்னாடி நல்லா தெரியும், நான் உன்னை மூணு டைம் பாத்துருக்கேன்னு சொல்லி சொல்ல, அதுக்கு அவ கேக்குறான், என்னையா எங்க பார்த்தேன்னு சொல்லி. அதுக்கு அவன் சொல்றான், நான் ஒரு டைம் வீட்டை திருட வந்தேன், நீ கூட இப்ப என்ன விரட்டின, ஆனா உன்னால என்ன பிடிக்கவே முடியல, அப்ப நான் தப்பிச்சிட்டேன், ஆனா இப்ப நீ என்கிட்ட மாட்டுவேன்னு சொல்லி நான் நினைச்சு பார்க்கல, இன்னைக்கு வச்சு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவ சொல்ல உடனே ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. எது அன்னைக்கு வீட்டுக்கு வந்து திருட நீ தானா? உன்னால என் ஃபேமிலியில நிறைய பிரச்சனை, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, என்கிட்ட வராத, நீ தூரமா போன்னு சொல்லி கத்த உடனே பக்கத்துல இருக்கிற பொண்ணு சொல்றா, எங்க அவசரப்படாதீங்க, டைம் போயிட்டே இருக்கு, கேம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நீங்க என்னங்க சண்டை போடுறீங்க, கேமை கரெக்டா முடிச்சாதான் நீங்களும் அடுத்த ரவுண்ட் போக முடியும், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி அவ சொல்ல உடனே ஹீரோயின் இல்ல இல்ல முடியாது, இவெல்லாம் ஒரு ஆளா, இவளை பார்த்தாலே கடுப்பா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க. அதுக்கு அவன் சொல்றான், உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, நான் மட்டும் தான் இருக்கேன், அங்க பாரு எல்லாருக்கும் பேர் வந்தாச்சு, நான் தான் உனக்கு பேர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. டக்குனு பார்த்தா டைம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் வெளியே இல்ல ஹீரோனை பிடிச்சி அவன் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான். அவளும் கத்திட்டே இருக்கா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம சும்மா தரமா இறங்கி வேற லெவலா பண்றான். இந்த மாதிரி அவன் பண்ண பண்ண என்னுடைய ஜூஸ் பயங்கரமா தெரிக்குது. நான் ஜூஸ்னு சொல்லி எதை சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதேதான் எப்படி ஃபர்ஸ்ட் கேம்ல ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாலோ அதே போல இந்த கேம்ல நம்ம ஹீரோ தான் ஜெயிக்கிறா. ஏன்னா செகண்ட் ரவுண்ட்லயே அவ தான் கேம் ஃபர்ஸ்ட் முடிச்சிருப்பா. ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேம்ல நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவளுக்கு நல்லா தான் நடந்திருக்கு. ஒருவேளை கிளவனோ இல்ல டம்மியா ஒருத்தவங்க மாட்டிருந்தான் அப்படின்னா நம்ம ஹீரோயின் சீக்கிரம் கேம் முடிச்சிருக்க மாட்டா, அந்த ஜூஸையும் எடுத்திருக்க முடியாது. சோ இப்ப அந்த ஜூஸ் வேற லெவல்ல இருந்ததுனால நம்ம ஹீரோயின் சீக்கிரமா கேம் ஜெயிச்சிட்டா. அதுக்கப்புறம் சீன் அப்படியே முடிய அரிசின்னு பார்த்தா மூணாவது ரவுண்ட் சொல்றாங்க. மூணாவது ரவுண்ட்ல ஒண்ணும் கிடையாது, ரெண்டு பேரும் அந்த மாதிரி தாறுமாறா பண்ணணும். இருபது நிமிஷம் வரைக்கும் யாரும் தாக்கு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த கேம்ல வின்னு, சீக்கிரமா முடிக்கிறவங்க சீக்கிரமா போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமோட ரூல்ஸ் அவங்க சொல்ல அதுக்கப்புறம் இவங்களும் ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம ஹீரோயின் முன்னாடி யாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு பையன் போல இருக்கான், அவன் வந்திருக்கான். நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகுது, டேய் நீ என்னடா இவ்வளவு சின்னவனா இருக்க, நீ எப்படா தாங்குவேன்னு சொல்லி கேட்க அதுக்கு அவன் சொல்றான், இல்ல இல்லக்கா எனக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களை பார்க்க தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லி சொல்ல அதுக்கு அவன் சொல்றான், இல்லடா தம்பி நான் அதை சொல்ல வரல, இருபது நிமிஷம் டைம் இருக்கு, இப்ப நீ சொன்னா இல்லையா ரொம்ப எக்ஸைட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அதே தான் நான் சொல்றேன், நீ எக்ஸைட்ல சீக்கிரம் முடிச்சிட்ட அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் முடிச்சு விட்டுருவாங்க, நீ எக்ஸைட்டே ஆகக்கூடாது, கேஷுவலா இரு, நீ என் கூட பண்றேன்னு சொல்லிட்டு எதை பத்தி யோசிக்காத, அதை பத்தி யோசிக்க யோசிக்காம நீ நார்மலா பண்ணா மட்டும் தான் நீ ரொம்ப நேரம் பண்ணுவ, அப்பதான் அந்த கேம் முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றான். அதுக்கு உடனே அவன் சரி சரி சொல்லிட்டு பரபரப்பா வர தாறுமாறா பண்றாங்க இந்த சீன்ல. இந்த சீன் பாக்கிறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ஆனா இருபது நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷத்துல அந்த பையன் முடிச்சிடறான். அந்த பையன் இந்த மாதிரி முடிச்சதும் நம்ம ஹீரோ நல்லா ஆரம்பிச்சிடறான். ஹீரோ இந்த மாதிரி அழறத பார்த்துட்டு எதுல ஃப்ரெண்ட் இருக்கா அவ பேசுறா, ஆக்சுவலா ஒரு உண்மையை மறைச்சிட்டேன், எனக்கு பத்து நிமிஷத்துலயே முடிஞ்சிருச்சு, இப்ப நான் வேண்டாம் ரூபா தான் பண்ணிட்டு இருந்தேன், சோ அதனால உண்மையாவே நான் தான் எலிமினேட் சொல்ல சொல்ல உடனே இங்க இருக்கிற டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம ஹீரோ கூட இருந்தாலும் அந்த பையன் அவனை தூக்கிடுறாங்க. அதே போல ஹீரோட ஃப்ரெண்டையும் தூக்கிடுறாங்க. ஹீரோயின் ஃபீல் பண்றா, இல்ல இல்ல இவ எனக்காக தான் சொல்றா, அப்படியெல்லாம் நடந்திருக்காது, இவளை விடுங்க ப்ளீஸ் சொல்லி இவ கத்திட்டு இருக்க. ஆனா அவளை அவங்க கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட்ல நம்ம ஹீரோயின் இருக்க நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்ட் கூட பண்ணாலும் ஒரு பையன் அவனும் இருக்கான். அதுக்கப்புறம் சீன் அப்படியே முடிச்சிருது. அடுத்த பார்த்தா இன்னும் மூணு பேர் மட்டும் அந்த கேம்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேப்டன் சொல்ல இவங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்டன் சொல்றான், நீ ஒரு கேர்ளா இருக்கிறதுனால நீ ரெண்டு பேரும் சமாளி, நீ சமாளிச்சு முடிச்சு தாங்கிட்ட அப்படின்னா இந்த கேம்ல நீ தான் வின், சோ மொத்த பரிசு உங்களுக்கு தான், அதுக்கப்புறம் நீங்க தாராளமா இங்கிருந்து போலாம் சொல்லி கேப்டன் சொல்ல நம்ம ஹீரோயின் கேக்குறா, நீ யாரு ஃபர்ஸ்ட், இதெல்லாம் ஒரு கேமா, இது கேம்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா, எனக்கு மேற்கொண்டு கேமோட விருப்பமே கிடையாது, நான் ஃபர்ஸ்ட் இங்கிருந்து போனோம், தயவு செஞ்சு வெளியே விட்டுரு, நான் மூணு ரவுண்ட் முடிச்சிட்டேன், நீங்க மூணு ரவுண்ட் தான் சொன்னீங்க, ஆனா இப்ப நாலாவது வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, சோ அந்த கேம்ல இருந்து நான் வெளியே போறேன், ஃபர்ஸ்ட் என்ன வெளியே விடுங்க சொல்லி சொல்ல அந்த கேப்டன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த மாஸ்க் ரிமூவ் பண்ணிடுறான். மாஸ்க் ரிமூவ் பண்ணா யாரான்னு சொல்லி பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ ஹஸ்பண்ட் இருக்கான்ல அவன் தான். அவனை பார்த்த உடனே ஹீரோ ஷாக் ஆயிடுறா, ஹக்கு நீயா, நீங்க என்ன பண்ற, உன் வாய்ஸ் வேற யாரா இருந்துச்சு, நீ இந்த கேப்டனா, இந்த கேம் நீ தான் நடத்துறியா, என்னால நினைச்சே பார்க்க முடியலன்னு சொல்லி சொல்ல அதுக்கு அவன் சொல்றான், ஆமா ஒரு ஃபன்னுக்கு தான் இந்த கேம் வச்சேன், ஆக்சுவலா நான் சொன்னேன் இல்லையா அது எல்லாமே போய் ஷேர் மார்க்கெட்ல இப்ப நான் வேற லெவல்ல பிசினஸ் பண்றேன், பார்த்தல ஒரு கேமே நடத்துற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கு, சோ அதுல குறிப்பா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீ வீட்டுக்கு வந்தா கூட பெருசா அதுல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன், சோ உன்ன அந்த கேம் நடத்தி எல்லா விஷயத்தையும் பண்ண வச்சு அதை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால அந்த மொத்த கேமே எப்படி கேம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அவன் கேட்க நம்ம ஹீரோ நல்லா ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தா அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கா, அவளும் வரா. அவ வந்து அவகிட்ட பேசுறா, சாரிடி நானும் உங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டேன், ஆக்சுவலா நானும் ஹஸ்பண்டும் ரொம்ப நல்லா பழகிக்கிட்டு இருக்கோம், உனக்கு இதெல்லாம் பிடிக்கும் இதெல்லாம் பிடிக்காது சொல்லி என்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். சோ எல்லாத்தையும் பண்ணணும், அதை எல்லாத்தையுமே அவனும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கேம்ல உனக்கு கலந்துக்க வச்சோம்னு சொல்லிட்டு அவளும் சொல்றான். இவங்க அந்த மாதிரி பேச பேச ஹீரோ நல்லா ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் அவன் சொல்றான், சரி ஓகே இனிமே உனக்கு சான்ஸே கிடையாது, இந்த கேம்ல இருந்து நீ வெளியே போலாம், அது பணத்தோட போலாம், பட் இங்க மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க, அந்த எட்டு பேரையும் முடிச்சுட்டு அப்புறம் அங்கிருந்து நீ வெளியே போட்டு சொல்லி சொல்ல நம்ம ஹீரோன் பாத்துக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ள டக்குன்னு பார்த்தா அவங்க எல்லாரும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம ஹீரோனும் வேணாம் வேணாம் தான் சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவளால எதுவுமே பண்ண முடியல, அவளும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடறா. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோட ஹஸ்பண்ட் இருக்கான்ல, அவனும் ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவளும் சேர்ந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. மொத்தமா அந்த சீன் பார்த்தா எதை பாக்குறது எதை பார்க்க கூடாதுன்னு சொல்லி தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே ரொம்ப ஓப்பனா காமிச்சிட்டு இருப்பாங்க. நம்மளும் இந்த சீனை பார்க்கும்போது ஹீரோயின் தாங்கிறவளா சொல்லி நினைச்சு பார்த்தா ஹீரோயின் அசால்ட்டா தாங்குறா. அதுக்கப்புறம் அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து தாறுமாறா பண்ணி முடிக்க நம்ம ஹீரோ இந்த கேம் வின் பண்ணி டயர்டா இருக்க மாதிரி காமிச்சு இந்த படத்தை அப்படியே முடிச்சாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு தரமான படத்தை உங்களை சந்திக்கிறேன். Take care friends, bye.